ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான recipe தாங்க. தக்காளி மசாலா இல்லாமல் சூப்பராக biryani எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
கொங்கு நாட்டிலே ஃபேமஸான பிரியாணிங்க. கோயம்புத்தூர் சைடு இந்த biryani ரொம்ப ஃபேமஸ். இந்த பிரியாணியை கொங்கு நாட்டு chicken biryani தாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து இந்த வெள்ளை biryani செய்தா இருந்தால் சீரக சம்பா தான் ஒரு சூப்பரான ஒரு ரைஸ்ங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா தோல் உரித்து வச்சுக்கோங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். 4 பச்சை மிளகாய். நீங்கள் காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் உங்களுக்கு காரத்தக்கன நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து இதை நல்ல பேஸ்ட் கணக்கு அரைச்சிருங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த பக்குவத்துக்கு நல்ல பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் இதை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் பேஸ்ட்டை இதோட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இதுக்கு சேர்த்துக்கணும்னா சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிக்கனோட இந்த மசாலா, தயிர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த சிக்கனும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சும் நல்லா ஊற விட்டுக்கோங்க. நீங்கள் சிக்கன் இல்லை மட்டன் எதுனாலும் இதே மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் விதானோன்னே biryani இலை, நான் பச்சை biryani இலை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காஞ்சதுன்னா ஒரு 2 இலை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கல்பாசி கொஞ்சம், கல்பாசி ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதோட கொஞ்சம் ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு லவங்கம், கொஞ்சமாக சோம்பு. இதெல்லாம் பொரிஞ்சோன்னே ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நல்லா நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். நீங்கள் உங்கள் காரத்தக்கன நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறைய மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்ட் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்து இதையும் இந்த வெங்காயத்தோட கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். பிரியாணினாலே கண்டிப்பாக புதினா மல்லி இல்லாமல் செய்யவே முடியாது. இதான் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க இந்த சிக்கன் இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா ஒரு 2 நிமிஷம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அந்த ஒரு உலக்கு எடுத்துக்கனால 2 உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை மூடி போட்டு 2 விசில் மட்டும் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 விசில் மட்டும் வரட்டும். 2 விசில் போய் ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனோன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம இப்படி ஃபஸ்ட்டே ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி இப்படி வந்து சிக்கன் வந்து லைட்டாக ஒரு 2 விசில் போட்டு வச்சுட்டா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம சிக்கன் வந்து சூப்பராக நல்லா குக் ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ரைஸ் ஊற வச்சுருந்தோம்ல, அது தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணி ரைஸை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜீரகச்சம்பா அரிசியை சேர்த்து ஒரு தடவை இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உரப்பு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸ் சேர்த்துருக்கனால கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி சேர்க்கலைல்ல, அதனால எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் இந்த சைஸ், ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் விதை இல்லாமல் அந்த சாறு மட்டும், அந்த ஜூஸ் மட்டும் புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சு விட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தம்மில் தான் போட போகிறோம். நல்லா இது எப்படின்னா அந்த தண்ணியும் சோறும் நல்லா சேர்ந்தாப்புல வரும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு லைட்டாக உப்பு வந்து கூட இருக்க மாதிரி ஃபீல் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணியில் கரெக்டாக இருக்கும். தொண்டைக்கு அந்த உப்பு வந்து கரிக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்படி நல்லா இது பண்ணி ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ண விட வேணாம், அரிசிலாம் இதாகிடும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியும் ரைஸும் ஒரு மாதிரி சமமாக அப்படி வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. இங்கே ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு ஹாஃப் அன் ஹவர் விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், biryani எல்லாம் நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ஓப்பன் பண்ணுறப்ப அவ்வளோ வாசமாக இருக்குது. இப்போ பிரியாணியை வந்து இப்போ இது பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரியாக இருக்குது. ரைஸு கொலையெல்லாம் சூப்பரான ஒரு கரெக்டான biryani வந்து பக்குவத்தில் இருக்குது. ஜீரக சம்பானாலே ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் தாங்க இருக்கும். நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறப்ப அவ்வளோ கப கப கமன்னு இருக்குது. நம்ம வீடே சரியான மணமணக்கும். இது வந்து நீங்கள் ஈஸியாக ஒரு லஞ்சுக்கு வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம எந்த மசாலாவுமே இல்லை சேர்க்கலை, ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் எல்லாமே செஞ்சுருக்கோம்.
சூப்பராக இந்த biryani வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கோயம்புத்தூரில் ரொம்ப ஒரு ஃபேமஸான biryani, கொங்கு வெள்ளை biryani. இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணி செமையாக வந்திருக்கு. நீங்கள் மட்டனும் இதே மாதிரி செய்யலாம். நீங்கள் என்னது மட்டனு, காடை, பீஃப் எது செய்தா இருந்தாலும் இந்த மெத்தடில் வந்து சிக்கனு அந்த மீட்டை வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு செய்யுங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாச்சும் ஊறணும். பாருங்கள், biryani செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு வந்து தயிர் வெங்காயம் முட்டை வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நிறைய biryani வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் மேலே ஐக்கானில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் புது புது ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.